ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து 1 வீக் வந்து வீடியோ போட முடியல. கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால தொடர்ந்து என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி உங்கள் அனைவரையும் ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ தான். ஃபுல் எனர்ஜியாக உங்களாலையும் வந்து தையல் மிஷினில் அதிக நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களாலையும் உழைக்க முடியும். டைலரிங் ஒர்க்கில் உங்களாலையும் வந்து 100% சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கு இந்த 5 அறிகுறிகள் மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாவே டைலரிங் ஒர்க்கில் நீங்களும் வந்து நம்பர் 1 ஃபேமஸ் டைலராக உங்கள் ஊர்லேயும் நீங்கள் ஆக முடியும். இப்போ மெயினாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டைலரிங் தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது இப்போ பெரும்பாலும் பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய குடும்பத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைலரிங் தொழிலை வச்சு நிறைய பேர் குடும்பத்தை ரன் பண்ணி நிறைய அதிக வருமானங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் கையையும் எதிர்பார்க்காம பெண்கள் இன்றைக்கி ஆயிரக்கணக்கிலிருந்து ஆயிரத்தில் தொடங்கி லட்சக்கணக்கில் இன்றைக்கி டைலரிங் ஒர்க்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னாலும் இப்போ ஒரு சில தோழிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னால் வந்து டைலரிங் ஒர்க்கில் வந்து என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல. நிறைய பேர் நிறைய பெண்கள் வந்து ஆனால் சக்ஸஸ் பண்ணுறாங்க, ஆனாலும் தொடர்ந்து என்னால் செயல்பட முடியல. எனக்கு டைலரிங் ஒர்க்கில் ஆர்வமே இருந்தாலும் அதை வந்து செயல்படுத்த முடியல. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், இதே போல் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து செயல்பட முடியல, என்னுடைய உற்சாகத்தை குறைக்குது. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவே இந்த டைலரிங் ஒர்க்கை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடைகள் வந்தாலும் எவ்வளோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்தாலும் தொடர்ந்து இந்த டைலரிங் ஒர்க்கில் செயல்பட்டுக்கிட்டு அவங்க டைலரிங் ஒர்க்லேயும் வந்து வெற்றி அடைஞ்சவங்களும் இருக்காங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு டைலரிங் ஒர்க்லேயும் சமாளித்து வராங்க அப்படின்னா அப்போ அவங்க நான் சொல்கிற அந்த 5 அறிகுறிகள் அவங்க மனசுக்குள்ளே கன்ஃபார்ம் இருக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் மட்டும்தான் வந்து டைலரிங் ஒர்க்கில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அறிகுறியும் நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஆர்டர்ஸ் அதிகம் வருது. இப்போ அதிக ஆர்டர்ஸ் வரும் பொழுது நீங்கள் எப்பயும் ஒரு வேலையை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம திட்டமிடணும். அந்த திட்டமிடுறது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடாது. காலையில் ஏந்திரிச்ச உடனே இப்படி இப்படி நம்ம ரெடி பண்ணணும், நம்ம இவ்வளோ ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு நீங்கள் தூங்கி ஏந்திரிச்ச உடனே திட்டம் போட்டிங்க அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. எப்பயும் நீங்கள் இரவு நேரத்திலேயே வந்து நாளைக்கு நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், நம்ம எப்படி எப்படி வீட்டு வேலையை முடிக்க போகிறோம், எப்படி எப்படி நம்ம ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னு உங்கள் ஆழ் மனசில் நல்லா வந்து பதிவு பண்ணி வைங்க. நான் இந்தந்த வேலையை இப்படி இப்படி பண்ணணும், இந்தந்த வேலையை இப்படி இப்படி பண்ணணும், இந்த துணியை இப்படி தைக்கணும், இந்தந்த கஸ்டமருக்கு இப்படி கொடுக்கணும். நீங்கள் இரவு நேரத்திலேயே வந்து பிளான் பண்ணி திட்டமிட்டு வச்சிங்க அப்படின்னா தான் மறுநாள் உங்களால் உற்சாகமாக நம்மளால் செயல்பட முடியும். இதே வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, என்னால் அதிக துணிகள் தைக்க முடியல, எனக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, இனிமேல் இந்த வேலையே வேணாம், ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படிலாம் உங்களுக்கு நினைக்க தோணும். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேணும் அப்படின்னா பல வலிகளை தாங்கி தான் ஆகணும். எப்பயுமே நீங்கள் டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சேலஞ்சாக, ஒரு சவாலாக எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டைலரிங் ஒர்க்கில் உங்களால் உற்சாகமாக ஆர்வமாக செய்ய முடியும். ஆர்வம் கொஞ்சம் உங்களுக்கு குறைஞ்சிச்சின்னா கூட டைலரிங் ஒர்க்கில் அதிகமாக வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியாது. நமக்கு சக்ஸஸ்க்கு தடையாக இருக்கிறதே எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பயம்தான். நம்மளுடைய பயம், பதட்டம், அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் என்னால் அதனால தான் வந்து டைலரிங் ஒர்க் வந்து என்னால் பண்ண முடியல, இந்த மிஸ்டேக் வந்து என்கிட்ட இருக்குது, இந்த கோளாறு என்கிட்ட இருக்குது, அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இவங்களால் வந்து இப்போ வீட்டில் உள்ளவங்களால் என்னால் செயல்பட முடியல அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றுக்கும் காரணங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த டைலரிங் ஒர்க்கை நம்ம முழுமையான வெற்றிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எப்பயுமே வந்து ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் அதிகமாக இப்போ ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் டைலரிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் எதுவுமே நமக்கு கஷ்டமாக தான் தெரியும். ரொம்ப அதிகமாக வலிக்கிற மாதிரி இருக்கும், உடல் கைகால் பெயின் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதே உங்களுக்கு போக போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது, விருப்பங்கிறது, உங்கள் உள் உணர்வுகள், ஒரு அறிகுறிகள் உங்களுக்குள்ளே வந்து உள் உணர்வுகள் வந்து நான் அதில் சக்ஸஸ் பண்ணணும், சாதிக்கணும், அந்த டைலரிங் ஒர்க்கில் எப்படியாவது ஜெயிக்கணும், நிறைய பெண்கள் வந்து ஜெயிச்சு சாதிச்சிருக்காங்களே, அவங்கள மாதிரி நானும் ஏன் ஜெயிக்கக்கூடாது, நானும் ஏன் அந்த டைலரிங் ஒர்க்கில் சக்ஸஸ் பண்ணக்கூடாது. அப்போ உங்கள் மனசில் தோணும், என்ன தோணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு அறிகுறி தோணும், நம்ம தனியாளாக இருக்கமே, நமக்கு துணையாக யாருமே இல்லையே, நம்ம ஒரு நபரால் வந்து இவ்வளோ வேலைகள் செய்ய முடியுமா? இப்போ உங்களுக்கு நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து கஸ்டமர் வந்து உங்களுக்கு கம்மியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் டைலரிங் ஒர்க் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1-2 ப்ளவுஸ் வரும் பொழுது உங்களுக்கு அது ஒரு பெரிய சுமையாக தெரியாது, ஒரு அசால்ட்டாக தைச்சிருவீங்க. ஒருத்தங்க 4 ப்ளவுஸ் தராங்களா அதை தைப்பீங்க. அப்புறம் எப்போயாவது ஒரு டைம் ஒருத்தங்க 2 ப்ளவுஸ் தராங்களா அப்போ வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கரெக்டாக கொடுத்துருவீங்க. இதே நீங்கள் ஃபேமஸ் டெய்லர் ஆக ஆக உங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த இடத்துல வந்து நல்லா சூப்பராக தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாளடைவில் உங்களுக்கு அதிக துணிகள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அதிக துணிகள் வரும் பொழுது தான் உங்களுக்கு இந்த டைலரிங் ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதிக துணிகள் வரும் பொழுது உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நம்ம ஒரு நபர் தான் இருக்கோம், தனி நபராக இருக்கோம், இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு 2 ஆள் 3 ஆள் செய்யக்கூடிய அளவுக்கு இப்போ நமக்கு வேலை வருது. அப்போ நம்மளால் ஒரு ஆளால் நம்மளால் இவ்வளோ ஒர்க் எப்படி பண்ண முடியும், நம்ம எப்படி இவ்வளோ ப்ளவுஸையும் கஸ்டமருக்கு நம்ம தச்சு கொடுக்க போகிறோம், நம்ம ஊரில் எப்படி நம்ம ஃபேமஸ் டைலர் ஆகணும் அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப போட்டு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி தைக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா உடல் பெயின்ங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கை வலிக்கும், கால் வலிக்கும், அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த வேலையே வேண்டாம், விட்டுறலாம். வந்தால் வந்து ஒரேடியாக வேலைகள் வந்து நமக்கு அதிகமாக வருது. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் ஒவ்வொருத்தருமே புரிஞ்சிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில சீசன் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிக ஒர்க் வரும், உங்களால் செய்ய முடியாத அளவுக்கு வேலை வரும். ஆனால் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களில் ரொம்ப டல் அடிக்கும். அப்போ உங்களுக்கு அதிகமாக வேலை வரும்போது ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சரி இன்னுமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சிடும், நமக்கு அதிக வேலைகள் வருது. அப்போ நம்ம ஒரு சிலர் நெகட்டிவாகவும் நினைப்பாங்க, அதிக வேலை வருது நம்மளால் செய்ய முடியல இந்த தொழிலே விட்டுருவோம்னு நினைப்பாங்க. அதே ஒரு சில தோழிகள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நமக்கு அளவுக்கு மீறி அதிகமாக வேலை வருது, அப்போ நமக்கு மாதம் வருமானங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் வந்துட மாட்டேங்குது இந்த ஒர்க்கில். அப்போ இதையே நம்ம தொடர்ந்து செயல்படலாம். இந்த தொழிலை நம்ம வந்து உங்களுக்குள்ளேயே சொல்லுவீங்க, ப்ராமிஸாக நம்ம ஜெயிச்சிடலாம், எப்படியும் வந்து இந்த தொழில் நம்மளை கைவிடாது அப்படிலாம் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விருப்பமாக வந்து செஞ்சிட்டே இருப்பீங்க. இதே வந்து ஒர்க் அதிகமாக இருக்கப்பெல்லாம் ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20,000லாம் சம்பாரிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு தன்னம்பிக்கைங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். இதே அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்போ டல் அடிக்கும். அப்போ டல் அடிக்கும் பொழுதும் போன மாதம் இருந்த வருமானம் நமக்கு இந்த மாதம் ஏன் வரமாட்டேங்குது, அப்போ டைலரிங் ஒர்க்கு இது வந்து ஒரு நிலையான வருமானம் இல்லையாட்டுக்கு, அப்போ இந்த தொழிலை விட்டுட்டு நம்ம வேறு தொழிலுக்கு போயிடலாம், இது வந்து நிரந்தர வருமானம் நமக்கு வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் அனைவரும் நினைக்கக்கூடியது தான். ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு நிரந்தரமான வருமானம் வேணும். அப்போ தான் நம்மளால் வந்து மாதம் இப்போ 10,000னா அடுத்த மாதம் 10,000, அதுக்கு அடுத்த மாதம் 10,000 அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்க. அந்த நினைப்பு மட்டும் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நிரந்தர வருமானம்ங்கிறது கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கும் இந்த தொழிலில் வரும். அப்போ நீங்கள் துணி தைக்கிறதுனா அந்த துணி தைக்கிறத மட்டும் பண்ணக்கூடாது. இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா டல்லாக இருக்கிற சீசன் டைமில் உங்களுக்கு டைலரிங் ஒர்க் வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு ஒரு வருமானங்கிறது வரும். அதேமாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணி முயற்சி மட்டும்தான் நம்மளை வந்து இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ணும். கொஞ்சம் முயற்சி பண்ணுறதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம தொடர்ந்து நம்மளால் செயல்பட முடியவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தீபாவளி டைம்லாம் வருதுன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து உங்களுக்கிட்ட நல்ல ஹெல்த்தாக நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 20,000 30,000 சம்பாதிக்கிறோன்னு வச்சுங்க. அதுக்கு அடுத்த மாதம் 10,000 அப்படின்னு கணக்கு வச்சுங்க. நீங்கள் எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் வந்து ஒரு வருடத்தோட வருமானம் நீங்கள் மற்ற வேலைக்கு போகிறத விட டைலரிங் ஒர்க்கில் அதிகமாகவே சம்பாதிக்கலாம். லக்கா ஒரே மாதத்துலேயே 30,000 சம்பாதிக்கலாம். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபேமஸ் டைலர் ஆகிட்டிங்கன்னா மந்த்லி குறைந்தபட்சம் ஒரு 10,000 நிரந்தர வருமானங்கிறது உங்களுக்கு இருக்குது. நல்லா ப்ளவுஸில் மட்டும் நீங்கள் ஃபேமஸ் ஆகணும். மற்ற துணிகளை விட இப்போ சுடியை விட கூட என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளவுஸில் நல்லா நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாவே எங்கேருந்தோ எப்படி எப்படியோ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துகிட்டே இருக்கும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா மற்ற துணிகள்லாம் வந்து இப்போ ரெடிமேட் ஆகிடுச்சு. நமக்கு மெயினாக வந்து ப்ளவுஸை முதல்ல நல்லா பிக்கப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானங்கிறது எப்போயுமே வந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட டல்லே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அதிக துணிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிரந்தர வருமானங்கிறது உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதை விட்டுட்டு இந்த டைலரிங் ஒர்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேறு ஒர்க் வேறு ஒரு தொழிலை நோக்கி போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், நம்ம கால் கடுக்க நிற்கணும். அது இல்லாத இப்போ ஒரு ஜவுளி கடைக்கெல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களாம் வேலைக்கு போகும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் நின்றுக்கிட்டே வந்து பண்ணும் பொழுது இதை விட அது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு மந்த்லி எவ்வளோ தராங்க அப்படின்னா ஒரு 6000 8000 இந்த அளவுக்குலாம் வந்து நிறைய தோழிகள் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்போ டைலரிங் ஒர்க் வேண்டான்னு சொல்லிட்டு அதே போல் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டைலரிங் ஒர்க்கை ரொம்ப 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 பெஸ்ட்டு. இப்போ நம்ம திறமையை வந்து மற்றவங்க பார்வைக்கு அவங்க பார்க்கும் பொழுது நம்ம ஒரு தொழிலாளியாக தெரிவோம். அதே நம்ம திறமையை நம்மளே புரிஞ்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நம்ம தான் வந்து முதலாளியாக தெரியும். அப்போ ஒரு தொழிலாளியாக இருந்து நம்ம முன்னேற்றங்கிறது வராது. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலாளியாக இருந்து அடுத்தவங்க கிட்ட நம்ம உடல் தேய்வதை விட நம்ம முதலாளியாக கெத்தாக நம்ம டைலரிங் மிஷினில் உட்காந்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முன்னேறுவது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் எப்பயுமே டைலரிங் ஒர்க்கில் தனியாக நம்ம இருக்கோம், நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு துணையாக நம்ம தையல் மிஷின் இருக்குது, அதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். அற்புதமான நம்ம டைலரிங் மிஷினில் ஆர்வமாக செயல்படும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் உற்சாகமாக செயல்பட முடியும். இந்த டைலரிங் மிஷினில் நீங்கள் கன்ஃபார்ம் வந்து ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட்டாக செய்யுங்க, வெறி கொண்டு தைங்க, உங்களால் உற்சாகமாக உற்சாகத்தோடு செய்யுங்க. உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் தையல் மிஷின் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, அதெல்லாம் விடுங்க. எனக்குள்ளே வந்து அறிகுறிகள் எப்படி தெரியும் நான் வந்து டைலரிங் ஒர்க்கில் சக்ஸஸ் ஆக போகிறேன், இந்த தொழிலில் நான் வெற்றி அடைய போகிறேன் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு அறிகுறி எப்படி தோணும், எப்படி நான் அதை உணர்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் நார்மலாக வந்து டைலரிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலேருந்துன்னு எடுத்துக்கோங்க. இன்னையிலேருந்துன்னு எடுத்துக்கும் பொழுது உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வந்து காலையில் ஒரு 4 ப்ளவுஸ் கொடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு நாளைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரிங்க நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிடுவீங்க. இதே மதிய டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் வந்து எனக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து நாளைக்கே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டே ஒரு 4 ப்ளவுஸ் வாங்கிட்டோமே, இவங்க வேறையா ஒரு 4 ப்ளவுஸ் தரேன்னு சொல்கிறாங்களே, அப்போ நம்மளால் இதை வாங்கலாமா வேணாமான்னு அப்போ வந்து யோசனை பண்ணுவீங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சில தோழிகளுக்கு யோசனைங்கிறது வரும். அதே வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க 4 ப்ளவுஸ் கேட்டிருக்காங்களா, இந்த 4 ப்ளவுஸும் நம்மளால் வாங்கி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு 4 ப்ளவுஸ் வாங்குவீங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணும் பொழுது அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் சாயந்தரம்னு எடுத்துக்கும் பொழுது எனக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து நாளைக்கே ஒரு 3 ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 11 ப்ளவுஸ் பக்கம் சேர்ந்துடும். அப்போ அந்த 11 ப்ளவுஸையும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறி, நான் சக்ஸஸ் ஆகணும், இந்த தொழிலில் வந்து நான் வந்து வெற்றி அடையணும், என்னுடைய இலக்குகள் வந்து நான் டைலரிங் ஒர்க்கில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த ஒரு 11 ப்ளவுஸையும் நீங்கள் வாங்கிக்குவீங்க. இதே வந்து டைலரிங் ஒர்க்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் விருப்பம் இல்லை அப்படின்னா முதல் ஃபஸ்ட்டு ஒரு 4 ப்ளவுஸ் வாங்கினீங்க பார்த்தீங்களா, அதுக்கு அதோடு சேர்த்து மறுபடியும் மதியம் வந்து யாராவது ப்ளவுஸ் கொடுத்தாங்க பாரு சொன்ன பாருங்க, அதை வேண்டான்னு சொல்லிடுவீங்க. அப்போ உங்களுக்குள்ள அறிகுறி ஜெயிக்கணுங்கிற ஒரு அறிகுறி வரும் பொழுது எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் என்னால் தைக்க முடியும், என்னால் வந்து எவ்வளோ வலி இருந்தாலும் சரி, எப்படி நமக்கு கைகால் பெயினாக இருந்தாலும் சரி, கஸ்டமர் கேட்குற டைமுக்கு என்னால் செஞ்சு தர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வர வேலையை வாங்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் வந்து நீங்கள் தைக்கக்கூடிய நபர் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் ஒரு நபராக தான் இருப்பீங்க. இதே உங்களுக்கு ஹெல்ப்புக்கு எதுவும் ஆட்கள் இருக்கவே மாட்டாங்க. அப்போ ஹெல்ப்புக்கும் ஆள் இல்லை, நம்ம ஒருத்தரால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது உங்களுக்குள்ளேயே கேட்டுக்குவீங்க. அதுதான் உங்களுக்குள்ள உங்கள் ஆள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு அறிகுறி. அப்போ என்னால் இதை கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வெறி கொண்டு தைக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னாவே டைலரிங் தொழிலில் நீங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஃபஸ்ட்டு அறிகுறி. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோழிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னால் இனிமேல் ஜெயிக்க முடியாதுப்பா, டைலரிங் ஒர்க்கில் நானாக எவ்வளவோ வேலைகள் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனாலும் இப்போ என்னால் செயல்பட முடியல அப்படின்னு பாதியிலே ஸ்டாப் பண்ண தோழிகள் நிறைய பேர் இருப்பீங்க. இதே பாதியில் டைலரிங் வேலையே வேண்டான்னு சொல்லி அடுத்த வேலைக்கு போயிட்டு டைலரிங் ஒர்க்கை விட இந்த ஒர்க் அதை ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி மீண்டும் டைலரிங் ஒர்க்குக்கே வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அறிகுறிகள், அவங்க வெற்றி அடையக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்குற டைமில் வந்து ஒர்க்கை வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணி தரவே முடியாது. இப்போ அவங்க ஒரு 2 டேஸில் வேணுமாங்க, 1 வீக்கில் வேணுமாங்க அப்படின்னு நமக்கு நிறைய கஸ்டமர் வாடிக்கையாளர்களை அதிகமாக பிக்கப் பண்ணி வச்சுருப்போம். அப்போ அந்த கஸ்டமருக்கு கேட்குற டைமில் நம்மளால் தர முடியாத காரணத்தால் அப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அங்கே போனால் வந்து இழுக்கடிக்கிறாங்க, நம்ம கேட்கக்கூடிய நேரத்தில் நான் அவங்களால ஸ்டிச் பண்ணி தர முடியல அப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வேலைகள் குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ கஸ்டமர் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கறது நம்மக்கிட்ட என்ன அப்படின்னா, உடனே நம்ம கேட்கக்கூடிய டைமில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்களா, அதே போல் டைலரை நோக்கி தான் போக ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ளே அந்த கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க 2 டேஸுக்கு ஒரு 1 வீக்கு, அது இல்லாத பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸுக்கு கழித்து கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய டைமை காட்டியும் முன்கூட்டியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ நீங்கள் முன்கூட்டியே தைக்கும் பொழுது அப்போ உங்களுக்குள்ள ஒரு அறிகுறி என்ன அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வெற்றியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ கஸ்டமருக்கு கேட்குற டைமுங்காட்டியுமே நம்ம தைக்க முடியுது அப்படின்னா அப்போ உங்களுடைய உள் உணர்வுகள், உங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ உங்ககிட்ட உங்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பயம், பதட்டம் எதுவுமே கிடையாது. என்னுடைய இலக்கு என்ன, நான் டைலரிங் ஒர்க்கில் வெற்றி அடையணும், நான் வெற்றி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கேன், நான் உழைக்கணும், ஜெயிக்கணும், இந்த வாழ்க்கையில் நான் முன்னேறணும் அப்படின்னா எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வழிகாட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் தொழில். அப்போ இந்த தையல் தொழிலை வச்சு நான் வாழ்க்கையில் முன்னேற போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சவாலாக எடுத்துக்குவீங்க. அப்போ சவாலாக எடுத்துக்கும் பொழுது அப்போ அந்த வழிகள்ங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் ஜெயிக்கணும் சாதிக்கணும் அந்த ஒரு எண்ணங்கள் மட்டுமே உங்கள் மனசுக்குள்ள ஆழ் மனதில் ஒரு டேப் ரெக்கார்டர் மாதிரி பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்கக்கிட்ட போய் ஒரு 5 ப்ளவுஸாக இருந்தாலும் 10 ப்ளவுஸாக இருந்தாலும் நான் ஒரே நாளையில் என்னால் தைக்க முடியுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இதே வந்து இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் தைக்க முடியும், இதெல்லாம் உண்மையா, உண்மையாலுமே உங்களால் 10 ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு காரணம் அவங்களுடைய முயற்சி, முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வேகம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக அவங்க மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே பதியும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களால 10 ப்ளவுஸ் தைக்க முடியும். அதே முயற்சியை நீங்களும் செய்யும் பொழுது உங்களாலையும் ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் தைக்க முடியும். இந்த டைலரிங் ஒர்க்கில் ஆர்வத்தோடு உற்சாகமாக செயல்பட முடியும். ஒவ்வொருத்தருமே நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. பயம், பதட்டம் இதை எல்லாத்தையும் தூக்கி கிடாசிட்டு நீங்கள் வெறி கொண்டு தைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே வந்து சாதிக்க பிறந்தவங்க தான். நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முறை தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நமக்கு யாராவது இப்போ சொல்லுவாங்க அதிர்ஷ்டத்தால் இவங்க வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னா அந்த வெற்றி நமக்கு கன்ஃபார்ம் வந்து நிலைக்கவே நிலைக்காது. அதிர்ஷ்டத்தால் கிடைக்கிற வெற்றி நமக்கு நிலைக்கவே நிலைக்காது. அதே வாய்ப்புங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை 2 முறை வரும். ஆனால் வந்து நம்ம உழைப்பு மட்டும் நமக்கு இதே வந்து உங்கள் ஆள் மனசில் நான் டைலரிங் மிஷினில் உட்காந்து உற்சாகமாக தைக்க தொடங்க போகிறேன், நான் அதிக ஒர்க் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு அறிகுறி வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் வெற்றி தான். உங்கள் வெற்றியை யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாது. அதனால் நீங்கள் வெற்றி இலக்கை கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தோழிகளுமே அடைஞ்சே திருவீங்க. உங்கள் திறமையை மற்றவங்க அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே நமக்கு கிடையவே கிடையாது. நம்ம திறமையை நமக்குள்ளே வச்சிருங்க. என்னால் முடியும், மற்றவர்களுக்காக நம்ம வாழ கிடையாது. அப்போ உங்கள் திறமையை மற்றவர்கள் அவங்களே வந்து புகழ்ந்து பேசணும். இவங்களால முடியாதுன்னு சொன்னமே, நம்ம கேட்குற டைமுக்குள்ளே இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படி தச்சு தந்தாங்க, இவங்கக்கிட்ட முன்னெல்லாம் ப்ளவுஸ் கொடுக்கும்பொழுது ரொம்ப டைம் ஆகுமே, ரொம்ப லேட் ஆகுமே, ஆனால் இப்போ மட்டும் எப்படி அவங்க குயிக்காக தச்சு கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்பவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை விட வேலையே ஒர்க்கே இல்லாமல் ஏற்படக்கூடிய வலிகள் இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு ஆர்டர்ஸ் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் இன்றைக்கி ஃபீல் பண்ணி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களோட வலி தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு கூட மன அழுத்தங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வேலை ஆர்டர்ஸ் அதுக்காக ஏங்கி தவிக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களோட ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம எப்படியாவது இந்த டைலரிங் ஒர்க்கில் சாதிக்கணும், நம்ம இவ்வளோ கற்றுக்கிட்டு நமக்கு ஆர்டர்ஸே வரலையே அப்படின்னு அவங்க ஒவ்வொரு நாளும் அவங்க ஏக்கம் படுறாங்க பார்த்தீங்களா, ஏங்குறாங்க பாருங்கள், தவிக்கிறாங்க பாருங்கள். அப்போ அதுதான் அவங்களுடைய அறிகுறி. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஏக்கமே வந்து அவங்களுக்கு ஒரு சாதனையாளர்களாக அவங்கள ஒவ்வொருத்தரையுமே சாதனையாளர்களாக ஆக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சி கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அந்த முயற்சிங்கிறது உங்களை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். காலையில் ஏந்திரிங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒரு 2 ப்ளவுஸாக இருந்தாலும் உங்கள் தையல் மிஷினில் உட்காந்து நம்ம தையல் மிஷினுக்கு இன்றைய நாள் நான் நல்லா உற்சாகமாக தைக்கணும், நல்லா ஆர்வத்தோடு தைக்கணும் அப்படின்னு சொல்லி தையல் மிஷினுக்கு நம்ம நன்றி சொல்லி வணங்கிட்டு நீங்கள் தைக்க தொடங்குங்க. ஒவ்வொரு முறையும் நமக்கு வெற்றிங்கிறது கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் தோல்விங்கிறது நமக்கு வரவே வராது. தோல்விங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கற்பனைகள் தான். நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். கற்பனையில் நம்ம வெற்றி அடைய போகிறோம், நம்ம வெற்றி நம்ம கிட்ட வந்துருச்சு, நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வெற்றியாகும். நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் பொழுது அதுதான் நமக்கு தோல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்பயுமே முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. உற்சாகமாக தைங்க. டைலரிங் ஒர்க்கில் நிறைய பேர் நிறைய சாதிக்கலாம், சக்ஸஸ் பண்ணலாம். இதில் ஜெயிக்க முடியாத நம்ம வேறு எந்த தொழிலில் போய் ஜெயிக்க போகிறோம் பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ பேர் படிக்காதவங்க கூட இந்த தொழிலில் படித்தவங்களை விட அதிகமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய ஆர்வம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி தான். அதே போல் நீங்கள் தன்னம்பிக்கையோடும் ஆர்வத்தோடும் விடாமுயற்சியோடும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுங்கள், வெறி கொண்டு தைங்க. உங்களை வந்து தோக்கடிக்க யாராலும் முடியாது. நமக்கு நம்மளே தான் வந்து ஊக்கப்படுத்திக்கணும். தனக்குத்தானே நம்ம ஊக்கப்படுத்தும் பொழுது தான் நம்மளால் உற்சாகமாக டைலரிங் ஒர்க்கில் ஆர்வமாக, இன்ட்ரெஸ்ட்டாக, விருப்பமாக செயல்பட முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். இனிமேல் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். உங்களை நான் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். நீங்கள் அனைத்து தொழிலுமே உற்சாகமாக செயல்படுங்க. நம்ம எல்லாரும் அனைவருமே சேர்ந்து டைலரிங் ஒர்க்கில் சாதிப்போம். விடாமுயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு டைலரிங் ஒர்க்கில் நீங்களும் சக்ஸஸ் உமன் ஆகலாம். Bye friends.